ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வண்ணங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவப்பு நிறம், ஆரஞ்சு நிறம், மஞ்சள் நிறம், பச்சை நிறம், நீல நிறம், ஊதா நிறம், கருப்பு நிறம், வெள்ளை நிறம், பழுப்பு நிறம். ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் இந்த colours எல்லாம் பார்க்கலாம். என் கூட நீங்களும் சொல்லுங்க. சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, கருப்பு, வெள்ளை, பழுப்பு. தக்காளி, தக்காளியின் நிறம் சிவப்பு. பலூன், இது ஒரு ஆரஞ்சு நிற பலூன். மாம்பழம், மஞ்சள் நிற மாம்பழம். இலை, இலையின் நிறம் பச்சை. குடை, குடையின் நிறம் நீலம். திராட்சை, திராட்சையின் நிறம் ஊதா. கண்ணாடி, கண்ணாடியின் நிறம் கருப்பு. பால், பாலின் நிறம் வெள்ளை. பொம்மை, பொம்மையின் நிறம் பழுப்பு. ஓகே குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம வண்ணங்கள் பத்தி பார்த்தோம். இது போல இன்னும் நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.